பொதுவாக சன் டிவி சீரியலுக்கு மக்களிடம் தனி வரவேற்பு உண்டு. ஏனென்றால் அந்த காலத்திலிருந்து இப்பொழுது வரை மக்களுக்கு எந்த மாதிரியான கதைகளை கொடுத்தால் பிடிக்கும் என்பதற்கு ஏற்ற மாதிரி தான் சன் டிவியில் உள்ள சீரியல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் கிட்டத்தட்ட பத்தொன்பது சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. இன்னும் அடுத்தடுத்து புது சீரியல்கள் வரிசையில் காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில காலையில் மட்டுமே பதினோரு சீரியல்கள் ஒளிபரப்பு செய்து குடும்பத்தில் இருக்கும் பெண்கள் மனதை கொள்ளையடித்து வருகிறது. ஆனால் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்தவரை சாயங்காலம் ஒளிபரப்பாகும் சீரியல்கள் தான் அதிக புள்ளிகள் பெற்று டாப் இடத்தை தொட்டிருக்கிறது. அந்த வகையில சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் சில சீரியல்கள் கம்மியான புள்ளிகளை பெற்று கடைசி வரிசையில் இருக்கிறது. அந்த சீரியல்கள் எதுவென்று இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கிய sevvandhi சீரியல் கிட்டத்தட்ட எட்நூறு எபிசோடுக்கு மேல் ஒளிபரப்பு செய்து எப்படியாவது ஆயிரம் எபிசோடை தொட வேண்டும் என்று முயற்சி செய்து எடுத்து வருகிறார்கள். ஆனால் இந்த சீரியல் தான் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒரு புள்ளிகளை பெற்று கடைசி இடத்தில் உள்ளது. அடுத்ததாக ஒன்று புள்ளி எழுபது புள்ளிகளை பெற்று pongodi சீரியல் நான்காவது இடத்திலும், புனிதா என்கிற சீரியல் ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், manamagale va சீரியல் ரெண்டு புள்ளி ஐம்பது புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், புன்னகை பூவே என்கிற சீரியல் மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்று முதலிடத்திலும் இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஐந்து சீரியல்கள் தான் கடந்த சில மாதங்களாக கம்மியான புள்ளிகளை பெற்று கடைசி ஐந்து இடத்தை பிடித்து வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்தியை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.